Hi friends, இப்போ மார்னிங் வந்து கரெக்டாக சிக்ஸ் ஃபார்ட்டி செவன் ஆகுது செவன் ஆகுது. I mean Turkey Istanbul new airport, just waiting for U K flight. Really it's awesome. The airport infrastructure was uh, made by the government. It's fantastic. அப்படியே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் லைக் டே மாதிரி தான் இருக்குது. எப்போல்லாம் நீங்கள் இஸ்தான்புல் ஏர்போர்ட்டில் நீங்கள் டிரான்சிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக முதல்ல வந்த உடனே நீங்கள் நேம் பிளேட்டில் போயிட்டு உங்களோட கேட்டு எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்றத வந்து ஒரு தடவை பார்த்துக்கோங்க. Because இங்கே ஒரு பெரிய ப்ராப்ளம், இந்த ஏர்போர்ட் வந்து ரொம்ப ஹியூஜ் சைஸ் இது. ஸோ உங்களால் இம்மீடியட்டாக வந்து உங்களோட கேட்டை வந்து ரீச் பண்ண முடியாது. நீங்கள் வந்து ஏர்போர்ட்டோட கேரிடோருக்கு வந்து என் இன்வால்வ் என்ட்ரு ஆன உடனே அங்கேருந்து உங்கள் கேட்டை எடுத்துகிட்டு போகிறதுக்கே நிச்சயமாக வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். ஸோ இந்த இதில் முதல்ல இதை பார்த்து உங்களோட கேட்டை வந்து தெரிஞ்சுக்கோங்க. It's very important. இல்லைன்னா ஃபர்ஸ்ட் டைம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நான் இஸ்தான்புல் ஏர்போர்ட் வரும்பொழுது ஆல்மோஸ்ட் எனக்கு டூ ஹவர்ஸ் லேஓவர் டைம் இருந்துச்சு. பட் என்னோடய கேட்டை கண்டுபிடிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். So just for information only brother, thank you. கிறிஸ்மஸ்க்காக ஏர்போர்ட்டை வந்து வேறு லெவலில் டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. அன்பிலீவபிள் ரியலி. ஒவ்வொரு பார்ட்டும் இஸ்தான்புல் ஏர்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யூனிக்காக செட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ கூட பார்த்தீங்கன்னா full and fully golden with அந்த மாவல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு இஸ்தான்புல் ஏர்போர்ட்டில் இறங்குன உடனே நிறைய பேர் வந்து கன்ஃபியூஷன் ஆகுறாங்க. உங்களுக்கு இன்னும் இதை பற்றின ஒரு டவுட் இருக்குன்னா, இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஐஜிஏ ஒய்ஃபைன்னு இருக்கும். இங்கே வந்து உங்களோட பாஸ்போர்ட்டை வந்து ஜஸ்ட்டு ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உண்டான அந்த நெக்ஸ்ட் டிரான்சிட் வந்து எந்த கேட்டு அப்படின்ற ஒரு ஐடியா கூட இதில் வந்து கிடைக்கும். இது ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்துக்கோங்க.
அன்பிலீவபிள் அன்பிலீவபிளான பிஸி பிஸியாக இருக்க ஒரு ஏர்போர்ட் இது. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனு. ஆக்சுவலாக அங்கே சவுதியில் வந்து ஃப்ளைட் எடுக்கும்போது அரௌண்ட் ஒன் தேர்ட்டி, இங்கே வந்து இறங்கும்போது five thirty. Almost like one ஹவராக இங்கே என்னோடய கேட்டுக்காக சர்ச் பண்ணி கடைசியாக என்னோடய கேட்டு டுவர்ட்ஸ் அங்கே போயிட்டுருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மக்கள் வந்து பிஸியாக இருக்காங்கன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ ரியலி ஓ எவ்ரி பிளேஸ் வந்து அவங்க வந்து டேக்ஸாக இருக்கட்டும், உங்களோட கேட்ஸ் வந்து எப்படி ரூட் காஸ் ரூட் பண்ணணும், அந்த மாதிரி எல்லா ஒரு கைடன்ஸும் அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்ளம் வந்து நம்ம வந்து அதை மோஸ்ட் ஆஃப் the மக்கள் வந்து அதை வந்து பார்க்காம ஜஸ்ட் ஒரு கன்ஃபியூஷனாகவே இருப்பாங்க நிறைய பேர். நான் இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து அந்த கேட்டை வந்து பார்க்குறதுக்கே அது அந்த கைடன்ஸ் எப்படி எடுக்குன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே போகிறீங்களோ இந்த மாதிரி இப்போ எஃப் த்ரீ அந்த மாதிரி கேட் வந்தீங்கன்னா இங்கே கிளியராக ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உள்ளே என்ட்ரு ஆகிடலாம்.